ஹாய் கைஸ், மனுஷன் தங்கமாக நினச்சி சேமிக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போமா? மனுஷனாக பிறந்த ஒவ்வொருவராண்டியும் இருக்க வேண்டிய முதல் தங்கமாக பார்க்க வேண்டியது அன்பு. நம்ம கிட்ட அன்பு இருந்தால் நம்மளும் சந்தோஷப்படுவோம், நம்ம எதிரில் இருக்கிறவங்களையும் நம்ம சந்தோஷப்படுத்தி பார்ப்போம். கடவுளுக்கே பிடித்தது ஒரு மனுஷனோட தூய அன்பு தாங்க. நெக்ஸ்ட்டு நம்மளாண்ட இருக்க வேண்டிய தூய தங்கன்ட்டு பார்த்தா அது பொறுமை தான். அந்த பொறுமைன்ட்டு ஒன்று நம்மளாண்ட இருந்ததுன்னா நம்மளை யாராலையுமே வெல்ல முடியாது. எவ்வளோ பெரிய துக்கம் சோதனை வந்தாலும் நம்ம பொறுமையை கடைப்பிடிப்பது மிகவும் அவசியமானதாகும். அடுத்தது தங்கமாக பார்க்க வேண்டியது நம்மளோட எண்ணங்கள். நம்ம எண்ணங்கள் உயர்ந்ததாக இருந்ததுன்னா நம்ம மீது தவறான எண்ணம் கொண்டவர்களையும் நம்மளோட நல்ல எண்ணம் அவர்களை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு விலை மதிக்க முடியாத தங்கன்ட்டு இருக்குங்க. அதுதாங்க நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள். ஒருத்தவங்க நல்ல விதமாக பேசணும். அவங்களுக்கு அவங்களுக்கே அது சாபமாக திரும்பி வர மாதிரி பேசக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரை நம்மளோட வார்த்தைகள் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக மட்டுமே இருக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு தவற விடக்கூடாத தங்கன்ட்டு பார்த்தா அது காலந்தாங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சும்மா சொல்லலை, அது பொருளோடு தான் சொன்னாங்க. அதனால் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்மக்கிட்ட எவ்வளோ பொண்ணு பொருள் எல்லாம் இருந்தாலும் நம்ம செயல் தாங்க உலகத்தில் தங்கமாக மிளரும். வாயில் பேசுகிறவங்க ஆயிரத்தெட்டு பேசுவாங்க, இருந்தாலும் நம்ம செயல் மூலிமா அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும். வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங்.